வரலாற்றின் கற்பனைக்கும் மிஞ்சிய அழகின் மர்ம கோட்டை சீகிரியா, சிங்ககிரிய, சிங்கமலை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. ஆசியாவின் மிகச்சிறந்த சுற்றுலாத்தல நாடுகளில் இலங்கை மிக முக்கிய இடத்தில் உள்ளது. தெற்காசிய நாடுகளில் ஒன்றாக விளங்கும் இலங்கையானது இந்து சமுத்திரத்தின் மத்தியில் இந்தியாவிற்கு தெற்கே அமைந்துள்ளது. இலங்கை ஏராளமான சுற்றுலா இடங்களுக்கு பெயர் பெற்றது. குறிப்பாக கலாச்சாரங்கள் முதல் இயற்கை அழகு, சாகச நடவடிக்கைகள் மற்றும் அழகான கடற்கரைகள் வரை அனைத்தையும் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் சிகிரியா இலங்கையின் தனித்துவமான நிலப்பரப்புகளில் ஒன்றாகும். யுனெஸ்கோவால் உலக கலாச்சார பாரம்பரியமாக அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. சிகிரியா என்ற வார்த்தைக்கு சிங்கப்பாறை என்று பொருள். இந்த குன்று கிட்டத்தட்ட இருநூறு மீட்டர் உயரத்தில் உள்ளது. இதை முதலாம் காசியப்பன் மன்னன் கட்டினார். சிகிரியாவை சுற்றி அழகிய தோட்டங்கள் அமைக்கப்பட்டன மற்றும் நீரூற்றுகள் கட்டப்பட்டன. அவை உலகின் முதல் ஒன்றாக கருதப்பட்டன. சிகிரியா கடல் மட்டத்திலிருந்து முன்னூற்று எழுபது மீட்டர் உயரத்திலும் சுற்றியுள்ள பாலைவன சமவெளியை சுற்றி நூற்று எழுபது மீட்டர் உயரத்திலும் உள்ளது. இந்த சிங்கப்பாறையின் பரப்பளவு ஒன்று புள்ளி ஐந்து ஹெக்டேர். இந்த குன்றில் பல இடங்கள் காணப்படுகின்றன. அது பற்றி சற்று விரிவாக பார்க்கலாம். கண்ணாடி சுவர் சிகிரியாவில் காணப்படும் சிறப்புமிக்க நிர்மாணிப்பாக கண்ணாடி சுவர் காணப்படுகின்றது. இதில் எழுத்துருக்கள் மற்றும் இலங்கையின் எழுத்தாக்கத்துறை வரலாற்றின் சிறப்பு இருக்கின்றது. இது சிகிரியா பற்றிய பல தகவல்களை தெரியப்படுத்துகின்றது. ஐநூறு பெண்களின் உருவங்களை ஓவியங்களாக வரையப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகின்றது. சிகிரியா ஓவியம் ஐநூற்று மேற்பட்ட குகை ஓவியங்கள் கண்ணாடி போன்ற பளிங்குகளில் வரையப்பட்டுள்ளன. இவை இயற்கையாக கிடைக்கும் தேன், சாம்பல் மற்றும் மரப்பட்டைகளை கொண்டு வரையப்பட்டதாக கூறப்படுகின்றது. இவ் ஓவியங்கள் அனைத்தும் இந்தியாவில் இருக்கும் அஜந்தா ஓவியத்தின் இயல்புகளை கொண்டுள்ளதோடு சிகிரியா ஓவியத்தில் இருக்கும் பெண்கள் ராவணன் காலத்தில் பணிபுரியும் பெண்கள் எனவும் கூறப்படுகின்றது. நீர்ப்பாசன முறை இங்கு தொன்னூறு கே அறுபத்து எட்டு கே ஏழு அடி பரிமாணத்தை கொண்ட ஓர் குளம் உள்ளது. இக்குளமானது கோடைக்காலத்தில் வற்றி போகாமலும் மழைக்காலத்தில் நிரம்பி வழியாமலும் இருக்கும். மேலும் அதன் வாயில்களில் பல சிறு குளங்கள் அமைந்துள்ளன. இதற்கு தேவையான நீர் சிகிரியாவிற்கு அருகாமையில் இருக்கும் வாவ் என்ற ஏரியிலிருந்து பெறப்படுகின்றது. வாட்டர் கார்டன் எண் எல் இந்த அமைப்பு சமச்சீராக நான்கு பெரிய எல் வடிவ குளங்களை அமைத்து நடுவில் ஒரு தீவை உருவாக்குகிறது. இது பண்டைய தோட்ட வடிவமைப்புகளில் காணப்படும் முதலாவது ஒரு சிறப்பு அம்சமாக கருதப்படுகிறது.
இந்த அமைப்பு சார்பாக் என்று அழைக்கப்படுகிறது. நீர்த் தோட்டம் எண் இரண்டு. இது நீரூற்றுகளைக் கொண்டுள்ளது. எனவே நீரூற்றுத் தோட்டம் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த நீரூற்றுத் தோட்டத்தின் இருபுறமும் இரண்டு கோடைகால அரண்மனைகள் உள்ளன. இந்த நீரூற்றுகளுக்கு எப்படி தண்ணீர் வழங்கப்பட்டது என்று பார்வையாளர்கள் ஆச்சரியப்படுவார்கள். கோடைகால அரண்மனைகளை சுற்றி கட்டப்பட்ட அகழிகளில் மதில் உள்ளது. அவை மறைந்திருக்கும் நிலத்தடி கால்வாய்களுடன் இணைக்கப்பட்டுள்ளன. நீர்த்தோட்டம் எண் மூன்று. இது உயரமான இடத்தில் அமைந்துள்ளது மற்றும் சமச்சீரற்ற முறையில் அமைக்கப்பட்டிருக்கும். தோட்ட அமைப்பின் மற்ற பிரிவுகளின் சமநிலை மற்றும் சமச்சீர்மை இங்கு இல்லை. மினியேச்சர் வாட்டர் கார்டன் என்பது மற்ற மூன்று தோட்ட அமைப்புகளின் மினியேட்டரைஸ் செய்யப்பட்ட சுத்திகரிப்பு ஆகும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யூஸ்ஃபுல்லா இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல்கள் தெரிஞ்சுக்கணும்னா காமெண்ட் பண்ணுங்க. Thank you. என் வீடியோக்களை பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி.